வணக்கம் நண்பர்களே, இந்த கதையை எழுதி வாசிப்பது நான் சொப்னா. காவ்யாவை அவள் மாமியார் வீட்டிற்கு அனுப்பிவிட்டு தங்களது வீட்டிற்கு சென்ற பிரபாவதிக்கும் கைலாஷுக்கும் மிகவும் சங்கடமாக இருந்தது. திடீரென்று அந்த வீட்டில் தாங்கள் மட்டும் தனியாக இருப்பது போன்ற ஒரு உணர்வு ஏற்பட பிரபாவதியின் கண்கள் கலங்கியது. உடனே கைலாஷ், பிரபா, இப்போ ஏன் கண்ணெல்லாம் கலங்குது? பொம்பளை புள்ளைய பெத்தா என்னைக்கா இருந்தாலும் அவளை கல்யாணம் பண்ணி இன்னொரு வீட்டுக்கு அனுப்பித்தானே ஆகணும், அதுக்காகலாம் அழலாமா என்றதும், இல்லைங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. நேத்து வரைக்கும் காவியா நம்ம கூட இருந்தா, ஆனா இன்னைக்கு நம்ம கூட அவ இல்லைன்னு நினைக்கும் போதே அதை என்னால தாங்கிக்கவே முடியல. அவளுக்கு திடீர்னு கல்யாணம் ஆயிடுச்சு, எல்லாமே சட்டு சட்டுன்னு நடந்து முடிஞ்சிடுச்சு. அதனாலதான் இந்த மனசால தாங்கிக்க முடியலன்னு நினைக்கிறேன் என்று கூறியவரை ஒரு வழியாக சமாதானப்படுத்தி அறைக்கு அழைத்துச் சென்று உறங்க வைத்தார். அவரும் அசதியில் அப்படியே படுத்து உறங்கிவிட்டார். அதே நேரம் பொண்ணு மாப்பிள்ளையும் வந்த கார் ஆகாஷின் வீட்டு வாசலில் வந்து நின்றதும் பாரதி வேகமாக உள்ளே சென்று ஆரத்தி கரைத்து எடுத்து வர அதை கமலியின் கையில் கொடுத்து, இந்தம்மா, உன் அண்ணனுக்கு நீ ஏன் ஆரத்தி சுத்து என்றார். உடனே ஆகாஷுக்கும் காவியாவிற்கும் ஆரத்தி எடுத்து முடித்தவள், அண்ணா என்ன அப்படியே நிக்கிறீங்க? தட்டுல காசு போட்டாதான் பொண்டாட்டியை கூட்டிட்டு வீட்டுக்குள்ள போக முடியும் என்றதும் பேன் பாக்கெட்டில் கையை விட்டு எடுத்து காசை தட்டில் போடும் போது அதை எடுத்து கொண்டவள், ஓகே, இப்ப நீங்க தாராளமா உங்க பொண்டாட்டியை கூட்டிட்டு வீட்டுக்குள்ள போகலாம் என்று கூறிவிட்டு அந்த தட்டை வேறு ஒருவரிடம் கொடுத்துவிட்டு காவியாவை பிடித்து அழைத்து உள்ளே சென்று பூஜை அறையில் விளக்கேற்ற வைத்தாள். பிறகு இருவரையும் சோஃபாவில் அமர வைத்துவிட்டு பெரியவர்கள் அனைவரும் பாலும் பழமும் கொடுத்து சம்பிரதாயத்தை முடித்தனர். உடனே பாரதி கமலியிடம், சரி கமலி, காவியாவை நீ உன்னோட ரூம்க்கு கூட்டிட்டு போ. மாப்பிள, நீங்க ஆகாஷ் கூட அவனோட ரூம்ல கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துக்கோங்க என்றதும், it's okay அத்தை, எனக்கு ஒன்னும் பிரச்சனை இல்லை என்று கூறிவிட்டு ஆகாஷை அழைத்து கொண்டு அவனின் அறைக்குள் செல்ல, அதே நேரம் கமலியோ காவியாவை அழைத்து கொண்டு அவளது அறைக்கு சென்றாள். காவியா மிகவும் பதட்டத்துடனும் பயத்துடனும் இருப்பது அவள் உள்ளங்கையில் வேர்த்திருந்ததிலேயே தெரிந்தது. உள்ளே அழைத்துச் சென்ற கமலி கதவை சாத்திவிட்டு காவியாவை அழைத்துச் சென்று தன்னுடைய மெத்தையில் அமர வைத்தவள், காவியா, ஏன் இவ்ளோ டென்ஷனா இருக்க? உன் கையெல்லாம் பாரு எப்படி வேக்குதுன்னு. நீ ஏன் இவ்ளோ பதட்டப்படுற? அந்த அளவுக்கெல்லாம் நானும் எங்க அம்மாவும் கொடுமைக்காரவங்க கிடையாது, சரியா என்றதும், அண்ணி ஏன் இப்படி எல்லாம் பேசுறீங்க? உங்களை மாதிரி ஒரு அண்ணி எனக்கு கிடைக்க நான் தான் கொடுத்து வச்சிருக்கணும். அப்படி இருக்கும்போது உங்களை பத்தி இப்படி எல்லாம் பேசாதீங்க ப்ளீஸ் என்றார். அப்புறம் நீ பயப்படுறதெல்லாம் பார்த்தா அப்படித்தானே இருக்கு. என்னன்னே தெரியல அண்ணி, ரொம்ப நர்வஸா இருக்கு. இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் உங்க வீட்டுக்கு வரேனா, அதான் எனக்கு கொஞ்சம் பதட்டமாயிடுச்சு. ஹலோ காவியா, இனிமே இது உங்க வீடு அப்படின்னு சொல்லக்கூடாது.
இனிமே இத நம்ம வீடு சரியா என்றதும், ஓகே அண்ணி, நீங்க ஃபர்ஸ்ட் வந்து உட்காருங்க என்று அவளது கையை பிடித்து இழுத்து மெத்தையில் அமர வைத்தவள், நானும் பார்த்துட்டே இருக்கேன், காலையில இருந்து ஒரு அஞ்சு நிமிஷம் கூட நீங்க ரெஸ்ட் எடுக்கல, வாங்க வந்து கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுங்க என்று அவளிடம் கூறிய உடனே, இல்ல காவியா, எனக்கு இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என் அண்ணனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. என்னோட நாத்தனாரே எங்க அண்ணனை கல்யாணம் பண்ணி இருக்கா. இதை விட எனக்கு வேற என்ன சந்தோஷம் இருக்கு சொல்லு பாப்போம். நான் ஒரேடியா நைட் தூங்கும் போதே ரெஸ்ட் எடுத்துக்கிறேன். நீ ரெஸ்ட் எடுக்கிறதா இருந்தா கொஞ்ச நேரம் படுத்துக்கோ என்றதும், இல்ல நீ நான் இப்படியே உட்கார்ந்துருக்கேனே என்று சொல்ல, காவியா அப்புறம் நைட் எல்லாம் கண்ணு முழிக்க வேண்டியது வரும், அதனால இப்பவே கொஞ்ச நேரம் தூங்கிக்கோ என்றதும் அவளுடைய முகம் முழுவதும் தக்காளி போல குப்பென்று சிவந்து விட்டது. போங்க நீ, என்ன நீங்க இப்படி எல்லாம் பேசுறீங்க என்றதும், யூஸ்வலா நடக்கிறது தானே சொன்னேன் என்று கூறிவிட்டு பின்பு இருவரும் சற்று நேரம் கண்ணயர்ந்தனர். அதற்குள் மாலை நேரம் ஆகிவிட பாரதி இருவருக்கும் மேலே காஃபி கொண்டு வந்து எழுப்பி கொடுத்தார். கையோடு ஸ்நாக்ஸும் எடுத்து வந்து கொடுக்க அதை வாங்கி இருவரும் சாப்பிட்டு முடித்த பின், கமலி காவியாவை சடங்குக்கு தயார் பண்ணிடுமா என்றார். உடனே கமலி, அம்மா நீங்க கவலையே படாதீங்க, காவியாவை நான் சூப்பரா ரெடி பண்ணி கூட்டிட்டு வரேன், நீங்க போங்க என்று அனுப்பி வைத்தாள். பிறகு காவியாவிடம், என்ன காவியா, நம்ம ரெடியாகலாமா? அண்ணி எனக்கு ரொம்ப கசகசன்னு இருக்கு, காலையில இருந்து இந்த மாலையெல்லாம் போட்டுட்டு இருந்தது, பட்டு புடவையெல்லாம் கட்டிட்டு இருந்தது ஒரு மாதிரியா இருக்கு, நான் போய் ஃபர்ஸ்ட் குளிச்சுட்டு வந்துடவா என்ற உடனே கமலி ஓகே ஓகே என்றாள். அண்ணி என்ன கிண்டல் பண்ற மாதிரி சொல்றீங்க? என்ன காவியா, நான் போய் உன்னை கிண்டல் பண்ணுவேனா? நீ போய் குளிச்சுட்டு வா, ப்ராப்பரா ரெடியாகி போகணும்னு நினைக்கிற, அதை பத்தி ஒன்னும் பிரச்சனை இல்லை என்றதும், போங்க அண்ணி, வர வர நீங்க ரொம்ப பேட் கேர்ள் ஆயிட்டீங்க என்று கூறிவிட்டு குளிப்பதற்கு தயாரானவள், அண்ணி என்னோட லக்கேஜ் எனக்கு வேணும், வேற ட்ரெஸ் வேணுமே அதுல இருந்து என்று கேட்டாள். உடனே கபோர்டில் இருந்த அவளது ஆடைகளை எடுத்து கொடுத்தவள், காவியா நீ போய் ஃபர்ஸ்ட் குளிச்சுட்டு வா, நான் அதுக்குள்ள உனக்கு கீழே போயிட்டு ட்ரெஸ் எடுத்துட்டு வந்துடுறேன். இல்ல நீ நீங்க அடிக்கடி மாடிப்படியெல்லாம் ஏறி இறங்கக்கூடாது, அப்புறம் அண்ணா டென்ஷன் ஆயிடுவாரு என்றாள். உடனே கமலி, நான் கீழே போக மாட்டேன் காவியா, நீ கவலையே படாத, நான் அம்மா கிட்ட சொல்லி உன்னோட லக்கேஜை எடுத்துட்டு வர சொல்றேன் என்று கூறவும், சரிங்க நீ என்று பாத்ரூமிற்குள் நுழைந்தவள் குளிக்க சென்றாள். அதற்குள் கமலி பாரதியை அழைத்து, அம்மா காவியாவோட லக்கேஜை மேல அனுப்பி வைங்கம்மா, அவளுக்கு குளிச்சுட்டு என்ன ட்ரெஸ் போடுறது என்றதும், வேண்டாமா லக்கேஜ் எல்லாம் கீழேயே இருக்கட்டும், காவியா இன்னைக்கு போடுற ட்ரெஸ் மொத்தமும் நம்ம வாங்கி வச்சிருக்கிறத தான் போட்டுக்கணும் சரியா? உன்னோட கபோர்ட்ல ரைட் சைட் கார்னர்ல வச்சிருக்கேன் பாரு, அதை அப்படியே எடுத்து அவளை போட்டுக்க சொல்லு, நான் இன்னும் கொஞ்ச நேரத்துல பூ எடுத்துட்டு மேல வர்றேன் என்றார்.
சரிங்கம்மா என்று கூறி போனை வைத்து நேராக அவள் மீண்டும் அவளது அறைக்குள் நுழைந்து கபோர்டை திறந்து பார்க்க அங்கே பாவாடை முதல் உள்ளாடைகள் வரை அனைத்துமே அவளுக்காக தயாராக இருந்தது. அம்மா மருமகளை ரொம்ப ஆர்வமா தான் welcome பண்ணியிருக்காங்க போல இருக்கு, சூப்பர் சூப்பர் என்று நினைத்தவள் அதையெல்லாம் எடுத்து மெத்தையில் வைத்தாள். வைத்துவிட்டு காவியாவின் வருகைக்காக காத்திருந்தாள். அவள் குளித்துவிட்டு கமலியின் நைட்டியை போட்டுக்கொண்டு வெளியே வந்ததும் அவளின் கையில் எடுத்து புடவையை கொடுத்துவிட்டு, காவியா, அம்மா உனக்காக வாங்கி வச்ச ட்ரெஸ் இது, இதை தான் இன்னைக்கு நீ போட்டுக்கணுமா, நீ போய் ட்ரெஸ் மாத்திட்டு வந்துடுறியா, நான் உன்னை ரெடி பண்ணி விடுறேன் என்றதும் ஓகே அண்ணி என்று வாங்கி கொண்டு அந்த அறையில் உள்ள சிறிய மறைவிற்கு சென்று ஆடையை மாற்றிக்கொண்டு வந்தாள். அந்த சேலையை மிகவும் நேர்த்தியாகவும் அழகாகவும் கட்டி முடித்திருந்தாள். அதை பார்த்த கமலி, காவியா சான்ஸே இல்ல, நீ சாரி எல்லாம் சூப்பரா கட்டுற, எங்க கத்துக்கிட்ட? ஹனி, நான் கத்துக்கலாம் இல்ல, டெய்லி அம்மா கட்டிட்டு இருக்கிறத பாக்குறேன்ல, நானே ஒரு குத்து மதிப்பா கட்டுறேன், அது கரெக்டா வருது என்றதும் சான்ஸே இல்ல காவியா, இன்னைக்கு எங்க அண்ணன் உன் அழகுல மயங்கிதான் கீழே விழுந்து கிடக்க போறார் என்றதும் போங்க நீ என்று கூறியவளை அழைத்து கொண்டு வந்து ட்ரெஸ்ஸிங் டேபிள் முன் அமர வைத்து அவளுக்கு அழகாக தலையை வாரி முகத்திற்கு மிகவும் சிம்பிளாக மேக்கப் போட்டு விட்டாள். பார்ப்பதற்கு அருமையாக இருந்தது. அண்ணி, மேக்கப் சிம்பிளா இருந்தாலும் சூப்பரா இருக்கு, அழகா போட்டிருக்கீங்க, ரொம்ப thanks அண்ணி என்றாள். என்ன காவியா நீ, என் அண்ணனோட ஒய்ஃப்காக நான் இதை கூட செய்ய மாட்டேனா? அப்போ உங்க நாத்தனாருக்காக செய்யலையா? அச்சோச்சோ, ரெண்டுமே ஒண்ணுதானே என்றாள். ஓகே ஓகே அண்ணி என்று கூறிவிட்டு அவள் அழகை அவள் மீண்டும் ஒரு முறை கண்ணாடியில் ரசித்துக் கொண்டிருந்தாள். அதே நேரம் ஆகாஷின் அறை முழுவதும் மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு பழம், ஸ்வீட், பத்தி என்று அனைத்துமே அங்கு அடுக்கி வைக்கப்பட்டது. ஹாலில் சோஃபாவில் அமர்ந்து ஆகாஷும் சூர்யாவும் பேசிக் கொண்டிருந்தனர். அதற்குள் பாரதி காவியாவிற்கு தேவையான பூக்களை எடுத்துக்கொண்டு கமலியின் அறைக்கு சென்று, கமலி, இந்த பூவை காவியாவுக்கு வச்சுவிடு என்றார். உடனே அதை அழகாக அவளுக்கு சூட்டிவிட்ட பின் அவள் எழுந்து நிற்கவும் அவளை பார்த்த பாரதி மலைத்து போய்விட்டாள். இங்க பாரேன், என் மருமக எவ்வளவு அழகா இருக்கா, எனக்கு இப்படி ஒரு மருமக வருவான்னு நான் கனவுல கூட நினைச்சதில்ல காவியா. நீ ரொம்ப அழகா இருக்கம்மா, என் பையனுக்கு ஏத்த ஜோடி என்று திருஷ்டி கழித்தவர், சரி கொஞ்ச நேரம் இங்கேயே இருமா, கொஞ்ச நேரத்துல வந்து நான் உன்னை கூட்டிட்டு போறேன் என்றதும் அவளுடைய முகம் வெட்கத்தில் சிவந்து விட்டது. அதற்கு பிறகு காவியாவிற்கு டிஃபனை எடுத்துக்கொண்டு வந்து மேலே கொடுக்க அதை வாங்கிய காவியா சாப்பிட்டாள். ஆனால் அவளால் சரியாக சாப்பிட முடியவில்லை. கமலியோ, நல்லா சாப்பிடு காவியா, நைட் வெறும் வயித்துல பசியோடு படுக்க கூடாது என்றதும், இல்ல அண்ணி, காலையில இருந்து என்னன்னு தெரியல, எனக்கு அதிகமா சாப்பிடவே முடியல என்றாள். அப்படிதான் இருக்கும், சரி பரவாயில்ல, உன்னால எவ்வளவு முடியுமோ அதை மட்டுமாவது சாப்பிடு என்றதும் சரி என்று அவள் சாப்பிடவும் அதே நேரம் கீழே ஆகாஷும் சாப்பிட்டு முடித்தான். அதற்கு பிறகு அவனது அறைக்கு சென்று அழகாக தயாராகி கட்டிலில் சென்று அமர்ந்தவன் காவியாவின் வரவுக்காக ஆவலாக காத்து கொண்டிருந்தான். பாரதி கீழிருந்து கமலிக்கு குரல் கொடுத்ததும் கமலி காவியாவை அழைத்து கொண்டு கீழே இறங்கி வந்தாள். காவியாவின் அழகை பார்த்து பாரதியும் கண்ணனும் மலைத்து போய்தான் போனார்கள். கீழே வந்ததற்கு பிறகு பாரதி காவியாவிடம், வாமா வந்து சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா உன்னோட ரூமுக்கு போலாம் சரியா என்றார். சரிங்கத்த என்று கூறிவிட்டு அவரின் பின்னே செல்ல உடனே கமலியும் அவர்களுடனே சென்றாள். கண்களை மூடி மனதார சாமி கும்பிட்டவள், கடவுளே, இந்த குடும்பத்துக்கு நான் மருமகளா வாழ வந்திருக்கேன். இனிமே இந்த குடும்பத்துல என்னால ஒரு சின்ன மனஸ்தாபம் கூட யாருக்கும் வரக்கூடாது. எல்லார் கூடயும் அன்பாவும் அனுசரணையாவும் காலம் முழுக்க சந்தோஷமா இந்த வீட்டுல வாழணும். இந்த குடும்பத்துக்கு ஒரு வாரிசை பெத்து தழைக்க வச்சு நானும் இந்த குடும்பத்துல உறுதியா கலந்திருக்கணும் என்று கடவுளிடம் வேண்டிக் கொண்டாள். பிறகு பாரதி பால் சொம்பை அவள் கையில் கொடுத்ததும் பாரதியின் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கி கொண்டு பால் சொம்பை கையில் வாங்கினாள். நல்லா இருமா, தீர்க்க சுமங்கலியா இருக்கணும். கூடிய சீக்கிரமே இந்த வீட்டுக்கு ஒரு வாரிசு பெத்து கொடுத்துருமா, எனக்கு அது போதும் என்றதும் சரிங்கத்த, நீங்க கவலையே படாதீங்க என்றாள். உடனே கமலி, பாத்தீங்களாமா காவியா பேசுறத, நீங்க கவலையே படாதீங்க, உங்களுக்கு சீக்கிரமாவே பேர குழந்தைய பெத்து கொடுத்துடுவா என்றதும் அவள் முகம் மீண்டும் வெட்கத்தில் சிவந்து விட்டது. பிறகு நேராக ஹாலுக்கு வந்தவள் அனைவரையும் நிமிர்ந்து பார்க்க சங்கடப்பட்டு கொண்டே மெதுவாக அவளது அறையை நோக்கி கமலி அழைத்துச் செல்ல அவள் பின்னாடியே சென்றாள். பின்பு கதவை திறந்து உள்ளே அனுப்பி வைத்த Kamali, Kavya all the best, enjoy பண்ணு என்று அவளை உள்ளே தள்ளி கதவை அடைத்தாள். பின்பு வெளியே வந்தவளை பார்த்த சூர்யா ஏக்கத்தோடு காத்திருந்தான். என்ன மேடம், காலையிலிருந்து உங்க தரிசனம் எனக்கு கிடைக்கவே இல்லையே என்றதும், என்ன சூர்யா நீங்க, நான் என்ன பண்றது, நீங்க தான் என்ன சும்மா சும்மா மேலே ஏறி இறங்கக்கூடாதுன்னு சொல்றீங்க. அப்படி இருக்கும்போது நான் எப்படி கீழே வர்றது? சரி சரி அதெல்லாம் இருக்கட்டும், நீ வா வந்து ஃபர்ஸ்ட் சாப்பிடு, சாப்பிட்டுட்டு டேப்லெட்ஸ் எல்லாம் போடணும் என்று அவளை அழைத்து கொண்டு டைனிங் டேபிளில் அமர வைத்து இருவரும் இரவு உணவை சாப்பிட்டு முடித்து பாரதியிடமும் கண்ணனிடமும் கூறிக்கொண்டு மேலே தங்களது அறைக்கு சென்றனர். பாரதிக்கும் கண்ணனுக்கும் அன்று மிகவும் சந்தோஷமாக இருந்தது. தன் இரு பிள்ளைகளும் அவர்கள் திருமண வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று கடவுளை பிரார்த்தித்துக் கொண்டு அவர்களும் அவர்களது அறைக்கு சென்று விட்டனர். மேலே வந்த சூர்யா கமலியிடம், கமலி, உனக்கு நம்மளோட ஃபர்ஸ்ட் நைட் ஞாபகம் இருக்கா? நமக்கு நடந்ததுக்கு பேரு ஃபர்ஸ்ட் நைட்டா? அன்னைக்கு என்னோட விருப்பம் இல்லாம நீங்க என்கிட்ட ரொம்ப கொடுமையா நடந்துகிட்டீங்க என்றதும் அந்த நாட்கள் ஞாபகம் வர சூர்யாவிற்கு மீண்டும் முகம் வாடி போய்விட்டது. உடனே சரி சரி, இப்ப நான் என்ன சொல்லிட்டேன்னு ஃபீல் பண்றீங்க? அதுக்கப்புறம் நம்ம ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி அன்னைக்கு நடந்த ஃபர்ஸ்ட் நைட் தான் இப்போ எனக்கு ஞாபகம் வருது என்றதும் சூர்யாவின் கண்கள் விரிந்தது. ஆமா இல்ல கமலி, சூப்பர் சூப்பர், செம்ம, எனக்கு கூட அதுதான் ஞாபகத்துக்கு வருது. ஆனா இப்ப பாரேன், என்னால எதுவுமே பண்ண முடியாது, வயித்துக்குள்ள குட்டி பாப்பா இருக்கிறதால என்றதும் ஆமா சூர்யா என்று அவளும் ஏக்கத்தோடு பேசினாள். சரி சரி, எல்லாம் கொஞ்ச நாளைக்கு தானே, பரவாயில்ல, நீ வா என்று அவளை அழைத்து அமர வைத்து அவள் இரவு உணவு சாப்பிட வேண்டிய மருந்து மாத்திரைகளை கொடுத்து முடித்தவன் அவளை அழைத்துச் சென்று மெத்தையில் படுக்க வைத்துவிட்டு அவனும் அவள் அருகிலேயே படுத்து உறங்கிவிட்டான். அதே நேரம் காவியா ஆகாஷிடம் சென்றவள் நேராக பால் சொம்பை எடுத்துக்கொண்டு ஆகாஷின் கையில் கொடுத்தாள். அதை வாங்கி டேபிளில் வைத்துவிட்டு, இங்க வா காவியா, இங்க வந்து என் பக்கத்துல உட்காரு. இல்ல ஆகாஷ், ஃபர்ஸ்ட் நீங்க எழுந்துறீங்க, உங்க கால்ல விழுந்து நான் ஆசீர்வாதம் வாங்கணும் என்றதும், என்ன காவியா, நீ என் கால்ல விழுந்து ஆசீர்வாதம் வாங்க போறியா? ஆனா எனக்கு என்னவோ என்னதான் உன் கால்ல விழ சொல்வியோன்ற மாதிரி தான் இவ்வளவு நேரமும் யோசனை இருந்துச்சு என்றதும், ஃபர்ஸ்ட் நான் உங்க கால்ல விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறேன், அதுக்கப்புறம் நீங்க அதே மாதிரி என் கால்ல விழுந்து பண்ணணும், சரியா என்றாள். அடி பாவி, அதுக்கு ரெண்டு பேருமே வாங்காமலேயே இருக்கலாமே என்று கூறினான். எழுந்திரிங்க ஆகாஷ் என்று அவள் கெஞ்சுவது போல கேட்டதும் அவன் எழுந்து நிற்க அவன் காலில் விழுந்து ஆசீர்வாதமும் வாங்கினாள். அவளை நிமிர்த்தி விட்டவன் உடனே அவளது காலில் விழுந்து அவனும் ஆசீர்வாதம் வாங்க அதை எதிர்பார்க்காத காவியா, ஆகாஷ் நான் சும்மா விளையாட்டுக்கு தான் சொன்னேன், நீங்க என்ன சீரியஸாவே என் காலில் விழுந்துட்டீங்க? ஆமா, நீ என் காலில் விழும்போது நான் உன் காலில் விழுறதுல தப்பே இல்லையே என்றதும், என்ன ஆகாஷ் நீங்க என்று அவள் சினுங்கவும் அவளின் அருகில் வந்து நின்றவன் அவளை மேலிருந்து கீழ் வரை முழுகுவது போலவே பார்த்தான். அந்த பார்வையின் உஷ்ணம் தாங்க முடியாமல் தவித்துக் கொண்டிருந்தாள் காவியா. என்ன ஆகாஷ், ஏன் இப்படி பாக்குறீங்க? எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு என்றதும், ஆமா அப்படித்தான் பாப்பேன், இப்போ எனக்கு லைசன்ஸ் இருக்கு, உன்னை பாக்குறதுக்கு முழு உரிமையும் எனக்கு மட்டும்தான் இருக்கு, அதனால நான் பாப்பேன், உனக்கு என்ன பிரச்சனை என்று கேட்டான். எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, இருந்தாலும் நீங்க இவ்ளோ கிட்ட வந்து நின்னு என்ன குறு குறுன்னு பாக்குறது தான் ஏதோ உடம்பெல்லாம் சிலுக்கிற மாதிரி இருக்கு. ஆமா இருக்கணும்ல என்று கூறிக்கொண்டே மெதுவாக அவளது இடுப்பில் கையை வைத்தான். அந்த தொடுதலை காவியாவால் தாங்கிக் கொள்ளவே முடியவில்லை. கூச்சமாக அவள் நெளிய உடனே ஆகாஷ், என்ன காவியா இவ்ளோ வெக்கப்படுற? ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் என்கிட்ட லவ் சொன்னியே, அது ஞாபகம் இருக்கா உனக்கு? நான் கொஞ்சமும் எதிர்பார்க்காத நேரத்துல வந்து என்ன கிஸ் பண்ணிட்ட, அப்படிப்பட்ட காவியாவா இப்போ இந்த அளவுக்கு வெக்கப்படுறது என்று அவன் கேட்டதும், போங்க ஆகாஷ், அன்னைக்கு என்னோட காதலை உங்களுக்கு எப்படி புரிய வைக்கிறதுன்னு தெரியல, அதுக்காக வேற வழி இல்லாம அந்த மாதிரி பண்ண வேண்டியதாயிடுச்சு என்று கூறினாள். அப்படியா? அப்போ இப்போ உன்னோட காதலை எனக்கு புரிய வைக்கலாமே, இப்ப மட்டும் ஏன் தயங்கி தயங்கி நிக்கிற? இதுக்கு மேல என் காதலை உங்ககிட்ட புரிய வைக்கிறதுக்கு என்ன இருக்கு சொல்லுங்க? அதான் நம்ம ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு இல்ல, இதுக்கு மேல எனக்கு இனி எந்த கவலையும் இல்ல என்று கூறினாள். ஓ, அவ்வளவு திமிராயிடுச்சா உனக்கு என்றவன் அவளை அப்படியே தூக்கி மெத்தையில் படுக்க வைத்தான். பின்பு அவனும் அவள் மேல் பொத்தென்று விழுந்தான். காவியா, இப்ப கூட என்னால நம்ப முடியல, எனக்கு இவ்வளவு ஒரு அழகான பொண்டாட்டியா? நான் உன்னை லவ் பண்ணுவேன் கல்யாணம் பண்ணுவேன்னு துளி கூட நினைச்சது கிடையாது. என் வாழ்க்கையில நான் உன்னை பாக்குறதுக்கு முன்னாடி வரைக்கும் எனக்குன்னு எந்த ஆசையுமே வச்சுக்கிட்டது கிடையாது. எனக்கு வர்ற மனைவி இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு காதலிச்சுதான் கல்யாணம் பண்ணணும்னு அப்படின்னு எந்த ஒரு ஐடியாவும் இல்லாம தான் இருந்தேன். அது எப்படிடி நீ எங்க இருந்து வந்தனே தெரியல, என்ன மொத்தமா காலி பண்ணிட்ட, அப்படியே என்னை தூக்கி சாப்பிட்ட தெரியுமா என்று அவன் காதலோடு உருகி பேசிக் கொண்டிருக்க, இதுவே நானும் உங்களை பார்த்து சொன்னா நானும் இதுக்கு முன்னாடி எந்த ஆம்பளை மேலேயும் இன்ட்ரெஸ்ட் இல்லாம தான் இருந்தேன். அது என்னவோ உங்களை பார்த்த உடனே உங்க மேல இன்ட்ரெஸ்ட் ஆயிடுச்சு, அப்படியே காதலும் பொத்துக்கிட்டு வந்துடுச்சு. இருந்தாலும் நீங்களா சொல்வீங்கன்னு பார்த்தேன். ஆனா அப்புறம்தான் தெரிஞ்சது அந்த விஷயத்துக்கெல்லாம் நீங்க சரிப்பட்டு வரமாட்டீங்கன்னு. அதான் வேற வழி இல்லாம நானே சொல்லிட்டேன். ஏண்டி நீ சொல்லவா செஞ்ச என்றதும் அவள் முகமெல்லாம் சிவந்து விட்டது. என்ன ஆகாஷ், நீங்க ஏற்கனவே நடந்து முடிஞ்சதை சொல்லி சொல்லி என்னை கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க நீங்க என்றாள். அப்பொழுது ஆகாஷ், காவியா, ஒரு விஷயம் மட்டும் நம்ம ரெண்டு பேரும் நல்லா புரிஞ்சுக்கணும். நம்ம காதலிச்சு கல்யாணம் பண்ணியிருக்கோம், வீட்டுல எல்லாரோட சம்மதத்தோட தான் கல்யாணம் பண்ணியிருக்கோம். ஆனாலும் இந்த கல்யாண வாழ்க்கையில ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து எந்த வித பிரிவும் இல்லாம கமலி சூர்யா மாதிரியே நம்மளும் ஒரு அழகான கப்பிள்ஸ் அப்படின்னு பேர் வாங்கணும், சரியா? என்ன ஆகாஷ், இதெல்லாம் நீங்க எனக்கு சொல்லணுமா? நீங்க கவலையே படாதீங்க. நம்ம ரெண்டு பேரையும் பார்த்து இன்னும் நாலஞ்சு ஜோடிங்க இவங்கள மாதிரி இருக்கணும்னு ஆசைப்படுற அளவுக்கு நம்ம முன் உதாரணமா நடந்துக்கலாம், சரியா என்று கூறினாள். சரி காவியா என்று அவன் கூறியதும், இன்னும் எவ்வளவு நேரம் தான் இப்படியே பேசிட்டு இருக்கிற மாதிரி ஐடியா இருக்கு சாருக்கு என்று கேட்டாள். உடனே நீயே கேட்கிற அளவுக்கு நான் வச்சிட்டேன் பாரேன் என்று கூறியவன் சட்டென்று எழுந்து சென்று லைட்டை ஆஃப் செய்துவிட்டு மீண்டும் அவள் மேல் ஏறி படர்ந்தான். மெதுவாக அவளது ஆடைகளை களைத்து எறிந்தவன் அவளது உதட்டை தன் உதட்டினால் சரி செய்தான். ஒரு நீண்ட நேர ஆழ்ந்த முத்தத்திற்கு பிறகு அவள் உடல் எங்கும் முத்தமழை பொழிந்தான். அந்த உணர்ச்சிகளை காவியாவால் தாங்கிக் கொள்ள முடியாமல் துடித்துக் கொண்டிருந்தாள்.
அவள் பெண்மையை மிகவும் மென்மையாக கையாண்டான். இது நாள் வரை தன் தாய் கூட தொட உரிமை இல்லாத இடத்தை தன் கணவன் மிகவும் உரிமையாக தடவிக்கொண்டிருந்தான். ஆனால் அவனை தடுக்கவும் எதுவும் சொல்லவோ அவளுக்கு தோன்றவில்லை. ஏனென்றால் அந்த தொடுதலின் உணர்ச்சிகள் அவளுக்கும் மிகவும் பிடித்திருந்தது. இது அவர்களது முதல் கூறல் என்பதால் இருவருக்குள்ளும் சற்று பதட்டம் இருந்து கொண்டே தான் இருந்தது. இருவருடைய மூச்சு காற்றும் மிகவும் அருகருகே இருக்க இருவரின் உடம்பும் தீப்பிடித்து எரிவதைப் போன்று அனலாக தவித்துக் கொண்டிருந்தது. சிறிது நேர தேடலுக்கு பிறகு இருவரும் மிகவும் உணர்ச்சியின் வேகத்தில் இருந்தனர். அப்பொழுது சரியாக அவனது ஆண்மையை அவளது பெண்மைக்குள் மெதுவாக நுழைத்தான். வலி தாங்கிக் கொள்ள முடியாத காவியா ஆ என்று கத்தும் நேரம் பார்த்து அவள் வாயை தன் கையை வைத்து பொத்தினான். அவள் கண்களிலிருந்து வழிந்த கண்ணீரை அவனுடைய முத்தத்தினால் ஒத்தி எடுத்தான். அதுவரை மிகவும் மென்மையாக அவளை ஆட்கொண்டு இருந்தவன் அவளிடம், காவியா இப்போ ஓகேவா என்று கேட்டதும் உடனே காவியா, எனக்கு ஓகே ஆகாஷ் இப்போ என்று கூறினாள். உடனே அவனது ஆண்மையின் வேகம் அதிகரித்தது. நீண்ட நேரம் சென்று கொண்டிருந்த இந்த கூடலுக்கு நிறைவே இல்லை என்பது போல இருவரும் அதில் முழு மனதோடு ஈடுபட்டு கொண்டிருந்தனர். விடியும் வரை காவியாவை விடவே இல்லை ஆகாஷ். ஒரு மணி நேர இடைவெளியில் மீண்டும் மீண்டும் அவர்களது கூடல் தொடர்ந்து நடந்து கொண்டே இருந்தது. அந்த அனுபவம் அவர்களுக்கு மிகவும் புதியதாகவும் அது மிகவும் பிடித்ததாகவும் இருந்தது. தங்கள் வாழ்க்கையில் தாம்பத்தியம் என்ற அடுத்த கட்டத்தில் காலடியை துள்ள இளம் ஜோடிகள் என்பதால் அவர்களின் உணர்ச்சி வேகம் மிகவும் அதிகமாகவே இருந்தது. காவியாவோ அவளின் உணர்ச்சியின் தீவிரத்தை எப்படி காட்டுவது என்று தெரியாமல் ஆகாஷின் உடல் முழுவதும் தன் நகத்தினால் கீறல் பதித்து வைத்தாள். அவனும் அவள் உடல் எங்கும் தன் பற்களை பதித்து வைத்தான். இப்படியே உனக்கு நான் சளைத்தவர் அல்ல என்பது போல அவளும் அவனும் மாறி மாறி அவர்களின் காதலை வெளிக்காட்டிக் கொண்டிருந்தனர். பின்பு அசதியில் எப்போது உறங்கினார்கள் என்று கூட தெரியாமல் உறங்கிவிட்டனர். காலையில் பொழுது விடிந்தது தெரிந்தவுடன் காவியா பதட்டமாக எழுந்திருக்க தனது ஆடைகளை தேடிக்கொண்டிருந்தாள். அதே நேரம் ஆகாஷ் மிகவும் அசந்து போய் குப்பிர கவிழ்ந்து படுத்து தூங்கிக் கொண்டிருந்தான். அவனை பார்த்தவள், நைட்டெல்லாம் என்ன ஒரு நிமிஷம் கூட தூங்க விடாம பண்ணிட்டு சமஸ்தானம் எப்படி தூங்கிட்டு இருக்கு பாரு என்று அவன் முதுகில் பட்டென்று ஒரு அடி போட்டாள். அதில் அலறி துடித்து எழுந்தவன், என்ன காவியா, எதுக்காக இப்ப என்ன அடிச்ச? ஆமா, நைட்டெல்லாம் என்ன சுத்தமா தூங்க விடாம பண்ணிட்டு இப்போ நீங்க மட்டும் இவ்வளவு நேரம் போர்வை எடுத்து போத்திட்டு தூங்குறீங்க. ஒழுங்கா என் ட்ரெஸ் எல்லாம் எடுத்து கொடுங்க, நான் எப்படி எந்திரிச்சு வெளியில வர்றது என்று பெட்ஷீட்டை போர்த்தி கொண்டே கேட்டாள். அப்பொழுது ஆகாஷ், ஆமால்ல என்று பெட்ஷீட்டை வேகமாக உருவ, ஆகாஷ் பிளீஸ் விட்டுருங்க, அப்புறம் நான் மறுபடியும் உங்களை அடிச்சிருவேன் என்று மிரட்டினாள்.
அதை பத்தியெல்லாம் எனக்கு ஒரு கவலையும் இல்லை என்று கூறியவன் வேகமாக அவளது பெட்ஷீட்டை உருவ போராடி இருவரும் மீண்டும் மெத்தையிலேயே சரிந்தனர். என்ன பண்றீங்க ஆகாஷ், விடுங்க, மணியாச்சு, எழுந்து குளிச்சு கீழே போகணும், எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்கல்ல என்றாள். யாரும் உனக்காக வெயிட் பண்ண மாட்டாங்க, கொஞ்ச நேரம் நீ என் கூட இருந்துட்டு போகணும், அவசரமெல்லாம் இல்ல என்றான். நைட் ஃபுல்லா உங்க கூட தானே இருந்தேன், இப்ப நான் போய் ஆகணும் என்ற அவளை உடும்பு பிடியாக பிடித்தவன் அவளை இழுத்து தன் மார்பின் மேல் போட்டுக்கொண்டு அவள் முகத்தில் கை வைத்து தடவி கொண்டிருந்தான். காவ்யா பிளீஸ் என்னை விட்டுட்டு போகாத, அப்படியே நீ போற மாதிரி இருந்தா எனக்கு கமிஷன் கொடுத்துட்டு அப்புறமா போ. கமிஷனா? என்ன கமிஷன் கொடுக்கணும்? முத்தம் தா என்று அவன் கூறியதும் காலையிலேவா ஆகாஷ் என்றாள். காலையோ ராத்திரியோ மத்தியானமோ அதெல்லாம் எனக்கு தெரியாது, நான் கேட்கும் போதெல்லாம் நீ கொடுக்கணும் என்றதும் சரி நீங்க கண்ணை மூடுங்க என்றாள். இதுக்கு மேல நான் எதுக்குடி கண்ணை மூடணும், அதான் நம்ம ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு. அதெல்லாம் முடியாது, நீங்க கண்ணை மூடுங்கன்னா மூடுங்க என்று மிரட்டினாள். உடனே கண்ணை மூடியவன் அமைதியாக அவள் முத்தம் தருவாள் என்று காத்திருக்க அவனை ஏமாற்றி விட்டு எழுந்து வேகமாக பாத்ரூமிற்குள் ஓடி ஒளிந்து கொண்டாள். அவள் தன்னை ஏமாற்றிவிட்டு ஓடிவிட்டாள் என்று தெரிந்ததும் சிரித்தவன் சில்லிகல் என்று கூறிவிட்டு மீண்டும் போர்வையை இழுத்தி போத்திக் கொண்டு உறங்கிவிட்டான். குளித்து முடித்து வெளியே வந்த காவியா உடை மாற்றும் அறைக்கு சென்று ஒரு புடவையை கட்டிக்கொண்டு டிரெஸ்ஸிங் டேபிளில் வந்து அமர்ந்தவள் தன் முகத்தை கண்ணாடியில் பார்த்ததும் அவளுக்கு வெட்கமாக இருந்தது. அப்பொழுது அவள் முகமெல்லாம் சிவந்து ஒரு தேவதையைப் போலவே இருந்தாள். பின்பு முகத்திற்கு அலங்காரம் செய்து கொண்டவள் தன் நெற்றி வகிட்டில் குங்குமமும் வைத்துக் கொண்டு தலையில் சுற்றியிருந்த டவலை அவிழ்த்த பொழுது முடி ஈரமாக இருந்தது. அதனால் வேறு வழி இல்லாமல் இரண்டு பக்கமும் முடியெடுத்து சின்னதாக கிளிப்பை மட்டும் போட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு முறை எழுந்து தன்னை மேலிருந்து கீழ்வரை பார்த்து கொண்டாள். பின்பு ஆகாஷை பார்த்து புன்னகைத்து விட்டு கதவை திறந்து கொண்டு வெளியே சென்றாள். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு மறக்காம ஒரு லைக் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி கூட பரவாயில்ல.